வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் நண்பர்களை கேஎல் ஆற்றில் விளையாடும் நண்பர்களே ஞாயிற்றுக்கிழமை இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திராநம்பர் ஆறுநூற்றி தொண்ணூத்தொம்போது இதற்கு கொடுக்கப்பட்ட ஆல் போர்டு ரெண்டு ஒம்பது ஏபிசி ஐநூற்றி இருபத்தொன்று முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஏபி ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தொம்பது ஏசி ஐம்பத்தொன்று முப்பத்தஞ்சு பிசி பன்னிரெண்டு ஐம்பத்தொம்போது ஏபி ஏசி பிசி இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கு முடிய டிக்கெட் போடும் நல நேரம் அதனையும் கண்டு உங்களுக்குரிய நல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் யார் ஒருவர் முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் இனி அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் ஞாயிற்றுக்கிழமை குழுக்கள் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை அன்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்